ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Kamarudin ஒரு கேஸில் மாட்டியிருக்காரு அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஸோ கூடிய விரைவில் ரெட் கார்டு அவருக்கு கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அந்த வீடியோவில். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ கமருதீனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஷோவில் வந்து full and full roast toast, சரியா? அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமையும் சம்பவம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, அந்த மாதிரி தான் ரூமர்ஸ் வருது. ஓகே, ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுக்குறோம் அப்படின்ற அளவுக்கு சோஷியல் மீடியாவில் பயங்கரமான ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அப்படி என்ன Kamarudin தப்பு பண்ணாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கனி உடைய உலக நடிப்பு நேற்று எபிசோடில் ஐயோ ஐயோ எப்பப்பப்பா அந்த மாதிரிலாம் நடிக்க ஒருத்தனாலே முடியாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் சபையோட நடிப்பை எக்ஸ்போஸ் பண்ண 4 பேர், அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் VJ Parvathy அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிண்டல் அடித்து அப்படியே அவர் மனசை வந்து பார்த்தீங்கன்னா நோக்கடிச்சிட்டாங்க. ஐயோ என்னடா ஷோ அப்படின்ற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கலையரசன் அவர்களுடைய கான்ஃபிடென்ட்டான ஒரு ஸ்பீச், இதெல்லாம் வந்து ஒரு ஹைலைட்டாக இருக்குது. அதே மாதிரி விக்கல் விக்ரம் நம்ம மிச்சர் நினச்சிட்டு இருக்கோம், நிறைய அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கான், என்னைக்கு வெடிக்க போகிறான் அப்படிங்கிறதும் தெரில. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இத்தனை டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஓகே, ஸோ லைக்கு சப்ஸ்கிரைபாக கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, Kamarudin வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கேப்டனாக கனியக்கா ஆயிட்டாங்க. அதற்காக வந்து போராடின நம்ம வினோத் குத்திட்டாப்புல கத்தியில் அப்படின்னு சபரி வந்து பார்த்தீங்கன்னா அதை பெருசாக எடுத்துக்காம கூலாக இருக்காமலாம் பயங்கரமாக, எப்படி கூலாக அப்படியே பார்வதி சொன்னாங்கல்ல பயங்கர கூலாக இருக்காப்புல அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ளே பண்ணி good spirit, good spirit, good play, fair play, fair play அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஏ இது இது இரியா உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க நீ தோத்ததுக்கு, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னால் கூட அவர் கேட்க மாட்டார் போல தெரியுது. அப்படி ரொம்ப க்ளீனாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது நமக்கு டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அங்கேயே நடிப்பு வந்து எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. ஓகே, ஆனால் அதை விட ஞாயிற்றுக்கிழமையில இன்னமும் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. சனிக்கிழமையில நேற்று எபிசோட்ல இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க சபரியோடது. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சபரியை போட்டு பிரித்து எடுத்துட்டாரு பார்வதி அப்படிங்கிறது தான். அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அதாவது நீ வந்து கூலா விடு கூலா விடுன்னு சொல்லிட்டு நீ டென்ஷன் ஆகிட்டு இருக்க, நீ ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுற அப்படின்ற மாதிரி பார்வதி நேரத்தை வந்து போட்டு அந்த வெள்ளிக்கிழமையே அடிச்சு உடச்சிட்டாங்க. அதுக்கடுத்து Kamarudin என்ன பண்ணுறான், அந்த அவனுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட், அவன் தோத்துட்டானே கனி கேப்டன் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது சரி வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு இழுக்கிறான் கனி கேப்டன் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. ஓகே, அதாவது அவன் வெளியே வந்துட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. என்னடா இவங்களாம் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போய் சுபிக்ஷா கிட்ட பேசும்போது தான் ஒரு இஷ்யூவில் மாட்டிக்கிட்டான். என்னன்னா நீ எங்கேருந்து வந்த அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரியுது க்ளீனாக அப்படின்னோடனே அதெல்லாம் நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதாவது உன்னுடைய வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நம்ம ஆரிக்கு வந்து சம்யுக்தா சொல்லுவாங்க வளர்ப்பு சரியில்லை, அதே மாதிரி தான் இதுவும். ஸோ அந்த டைமில் வார்னிங் கொடுத்தாங்க, கமருதீனுக்கும் வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே நீ சாரி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ உண்மையை உணர்ந்தா போதும்னு சொல்லி சேதுபதி சொல்லிட்டார். அதோட முடிஞ்சிருச்சு. ஓகே, இதுக்காக ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க. அவர் எங்கேயுமே வந்து மீனவ சமுதாயத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி எதுவும் சொல்லலை. நீ எங்கேருந்து வந்தால் அதான் உனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது, உன்னுடைய கேரக்டர் அது காட்டுது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு கமெண்ட் தான். இப்போ திவாகர் சொன்னார்ல ரம்யா கிட்ட, படித்தவனா நீ அப்படின்ற அந்த மாதிரி கேட்டகரி தான் வரும். ஸோ அதுக்கு சேதுபதி வந்து ரோஸ்ட் பண்ணிட்டாப்புல. அதுக்காக ரெட் கார்டு கமருதீனுக்கு வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அது வந்து பெரிய கேஸாக இல்லை. ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றாங்க, அது ரெட் கார்டாங்கிறது தெரில. அது நான் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன், சரியா? அது வந்து ஒரு 10-11 மணிக்கு அதாவது வீடியோ வந்து நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் சம்பவம் கமருதீனுக்கு இருக்குது, சனிக்கிழமை மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. ஆனால் ரெட் கார்டு அளவுக்கு அது போகாதுன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ ரூமர் வந்து ரெட் கார்டு ரெட் கார்டுன்னு இருக்குது. பட் ரெட் கார்டு எனக்கு தெரிஞ்சு வராது. ஏன்னா அது வந்து அந்தளவுக்கு ஒரு கம்யூனிட்டியை அவர் மீன் பண்ணலங்கிறது நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த இஷ்யூ அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து ரம்யா கூட ஒரு ஃபைட்டு, ஆதிரை கூட ஃபைட்டு, அதெல்லாம் வந்து நடந்து முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்ததான் எபிசோடுக்குள்ளே வரும் பொழுது விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை பிடிச்சி விளையாடுறாப்புல, அந்த ரூல்ஸ் பிரேக். அவர் ஓப்பனாக சொல்லணும்ல, எனக்கு இதான் சார் ப்ராப்ளம், பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கூப்பிட்டாங்க, அதுக்கு போகிறப்ப குத்திட்டாங்க, அதுதான் எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. நான் பாத்ரூம் போனப்போ குத்துனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நானே வருத்தப்படுறேன். ஏன்னா நான் போனேன், அது என்னுடைய தப்புங்கிறத உணரணும். அதை உணராமல் விஜய் சேதுபதியை போய் சண்டைக்கு போய் விஜய் சேதுபதி சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழப்பாப்புல. இதில் ரூல்ஸ் புக் அப்படி நீ விரிச்சு பார்த்து நீ என்னன்னு படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக படிக்க சொல்லி நான் ரூல்ஸ் எல்லாம் மாற்ற உனக்காக, இது என்ன எழுதியிருக்குன்னு பாரு, படிப்பியா படிச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்டு அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிட்டாப்புல. இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்து வினோத் வந்து அதை அட்வைஸ் பண்ணுறாரு, டேய் நீ சொன்னதில் அந்த பாயிண்டே ஹைலைட் பண்ணலேடான்ட்டு. பாரு அதான் சொல்கிறாங்க, நீ வந்து கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறேன்ற பேரில் நீ ஒழுங்காவே உன்னுடைய ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்ற, நீ கான்ஃபிடண்ட்டாக இருக்க ஆனால் உன் பேச்சில் அது இல்லை, ஸோ அதனால் அதை நீ கரெக்டாக பேச முதல் கற்றுக்கோன்ற மாதிரி தயக்கம் இருக்குன்ற மாதிரி அவன் ஒத்துக்கிறான், அவன் அட்மிட் பண்ணிக்கிறான். பட் இருந்தாலும் மக்கள் இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்கன்னா அப்போ நீ உணரலையா அப்படின்றான். அப்போ இன்னமும் கமருதீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன் அவ்வளோதான், அதோட என் வேலை முடிஞ்சுச்சு அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது மக்களுக்கு அது வந்து கண்டிப்பாக அது பிடிக்காது. அதை Kamarudin மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்களுக்காக கேம் ஆடுறத விட நீ நீயாரு அப்படின்றது தான் பாயிண்ட். அதை புரிந்து கொள்ளாமல் Kamarudin வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டு கொண்டிருப்பது அப்படிங்கிறது ஆச்சரியத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து இந்த கனியக்காவுடைய குரூப்போடைய நடிப்பு. ஒரு வட்டம் கலையரசன் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கர் சைட்லாம் எங்களை இது பண்ணிட்டாங்க, ஸ்ட்ராங்கர் சைட்லாம் உள்ளே போனாங்கன்ட்டான். அடுத்து வந்து அவங்க அதெல்லாம் பார்க்கல சார், யார் உள்ளே போகணுங்கிறத டிசைட் பண்ணி ஆடினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம Kamarudin சொல்கிறான். யார் சொல்கிறது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு ஒன்றுமே புரியல, குழப்பி விட்டாங்க.
விஜய் சேதுபதி கேட்குறப்ப அவரால் பதில் சொல்ல முடியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவங்க வீக்கர்ன்றாங்க, நீங்கள் என்ன வேற மாதிரி சொல்கிறீங்க, என்னன்னு சொல்கிறதுக்கு எனக்கே தெரிலன்ட்டார். கலையரசன் வந்து சொல்கிறான் அந்த மாதிரி சபரியும் கனியும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்வதி ஏஞ்சி சொல்கிறாங்க. அப்பயும் வந்து விஜய் சேதுபதி நிப்பாட்டுறாரு, உட்கார் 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 அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு வந்து கொஞ்சம் ஃபூலிஷ்னஸாக தெரிஞ்சிச்சு. என்னடா ஒருத்தன் பேசுகிறப்பே அவர் வந்து நிப்பாட்ட உட்கார வைக்கிறாரே அப்படின்ற மாதிரி யார் யாருக்கெல்லாம் தோணுச்சுங்கிறத சொல்லுங்க. அடுத்து கனிதா உட்காந்து பேசும்போது நம்ம எதுவும் அப்படி பண்ணலையேடா, வீக்கர்லாம் தனியாக வைக்கணும், நம்ம வந்து ஃப்ளோவில் போனோம், யார் யார் போகிறாங்களோ அவங்க போகணும்னு சொல்லிட்டோம், நம்ம எதுவும் பண்ணலையே அப்படின்ற மாதிரி நல்லவங்க நடிக்கிறதும். அடுத்து சபரி வந்து ஆமாக்கா அதெல்லாம் இல்லைக்கா, நம்ம கரெக்டாக தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி அவரும் வாங்கிட்டு வந்து ஒத்து ஊதுறதும், டேய் இன்னும் எத்தனை காலத்தான் நடிக்க போறீங்க, ஓப்பனாக சொல்லுங்கடா, ஆமாம் நாங்கள் ஒரு சார்ந்து தான் விளையாண்டோம், அவங்க வந்து ஜெயிக்கிறப்ப எங்களுக்கு ஹாப்பியாக இருந்தது, அதனால தான். இப்போ துஷார் ஜெயிச்சா எவ்வளோ செலிப்ரேஷன் இருந்திருக்கும் நேற்று வீட்டில் கேப்டன், நான் யோசிச்சு பாருங்க. இந்த ஓடி வந்து அவர் இது பண்ணார்ல, டாஸ்க் விளாண்டு ஜெயிச்சார்ல, அதில் துஷார் ஜெயிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் செலிப்ரேஷன்? Kamarudin ஜெயிச்சா அந்த மாதிரி இருந்துச்சா? அப்பயே கனி நடிக்கிறது நடிக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கேற்ற மாதிரி சபரியும் ஒத்து ஊதுறாங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படிங்கிறதான் எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த இடத்துல ரொம்ப பச்சையாக வந்து நடிச்சாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸும் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி பண்ணிக்கிட்டாங்க. அதாவது பார்வதியாக இருக்கட்டும், பியானாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சுபிக்ஷாவாக இருக்கட்டும், இனிமேல் நம்ம வந்து இப்படி ஆடலான்ற மாதிரி பேசி வச்சுக்கிட்டாங்க. அது வரைக்கும் ஓகே. எனக்கு என்னன்னா Kamarudin கிட்ட வந்து திருப்பி திருப்பி வந்து கூப்பிட்டு வச்சு விஜய் சேதுபதி அவர்கிட்ட நீ எக்ஸ்பிளைன் பண்ணு, அவங்க சொல்லும் போது நீ பேச ட்ரை பண்ணு, நிறைய விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லி பார்வதி சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. அவரும் போய் பேசி பார்க்குறாரு, பேச முடியல. பார்வதி ஏஞ்சி பேசி பார்க்குறாங்க, விஜய் சேதுபதி பேச முடியல. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு மட்டம் பண்ணிட்டு இருக்கார் விஜய் சேதுபதி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்துதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் ஃபேஸ் யார் இருமுகம் அப்படிங்கிறதுல சூப்பராக விளையாண்டவங்க சபரியை சொன்னவங்களாம் வந்து வேற லெவல். அதாவது முதல் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கனியை சொல்கிறாங்க, சபரியை சொன்னவங்க சுபிக்ஷா. சபரி வந்து எனக்கு என்னமோ ஒரிஜினல் ஃபேஸே இன்னும் வரல, சேஃப் கேம் விளையாடுற மாதிரி இருக்கு, எல்லா இடத்துலையும் நடிக்கிற மாதிரி இருக்குன்ட்டு. வியானா சூப்பராக சொன்னாங்க. அதாவது சபரி வந்து மெடிடேஷன் பண்ணிடுறாரு, இயல்பா இல்லை நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சபரியை பற்றி பேசுனது அற்புதமாக இருந்தது. அதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்திட்டாங்க. ஸோ சபரி அந்த இடத்துல வந்து அதே மாதிரி கலையரசன் வச்சு செஞ்சிட்டான் சபரியை. ஒரு ஒரு பாயிண்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு இதுதான் சபரி அப்படின்றத வந்து டிகோட் பண்ணிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா சபரி வந்து கலையை சொல்லிட்டான், இந்த மாதிரி இன்னோசென்ட்டாக இருக்கான், அவனுக்குள்ள ஒரு மிருகம் இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம். திவாகரும் கலையை சொன்னாப்புல. ஸோ ஆக மட்டும் கலைக்கும் கொஞ்சம் வெளியே வரப்போகிறான், விக்கல்ஸ் விக்ரமும் கொஞ்சம் வெளியே வரப்போகிறான் அப்படிங்கிறது தெரியுது. கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகிறானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த இருமுகம் டாஸ்கில் தெரிஞ்சிச்சு. ரம்யாவுடைய முகத்திரையும் வந்து கிழிச்சாங்க, கமருதீன்லாம் கிழிச்சது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ கலை, சபரி, விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து அதே மாதிரி கனி சொன்னது நல்லா இருந்தது. ஏன்னா கனி வந்து சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சேன். கனியும் சபரியை மூஞ்சி நேராக சொன்னது. அதாவது அவர் ஈஸியாக எடுத்துட்டு எல்லாத்தையும் நடிக்கிற, அதாவது நடிக்கிற மாதிரி சொல்ல ஈஸியாக எடுத்துட்டார். பட் அதுக்கு மேலே ஒரு கோபம் இருக்குது அப்படின்றத அவங்க வந்து காட்டினாங்க. ஓகே, அடுத்து நம்ம கெமி வந்து டக்குன்னு வந்து பார்வதியை போட்டு விட்டாங்க. என்னதான் நீ சமாதானப்படுத்தினாலும் சமாதானப்படுத்தி பேசினாங்க, கெமியை போட்டு விட்டாங்க.
பார்வதி இந்த மாதிரி டாஸ்கில் என்ன அடிச்சிட்டான், ஒருத்தன் எக்ஸ் வந்து அடிச்சிட்டான், அபியூஸ், அதனால நீங்கள் அடித்தோடனே நான் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டேன், சாரின்னு சொன்னோடனே நீ ரெண்டு ஃபேஸ்ன்னு சொல்லி ஒரே போடா போட்டு விட்டா. அதுக்கடுத்து பார்வதி ஒரே அழுக. அப்புறம் திவாகரோட கேமையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. திவாகர், நீங்களாம் என்ன ஆடிட்டு இருக்கீங்க? You are doing a wrong game. நீங்கள் என்னைக்காவது நீங்கள் ரீல் பண்ணுறத தவிர ஒரு டாஸ்க்லாச்சும் முன்னாடி போய் பேசியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி. அது அவருடைய ஸ்மார்ட்னஸ். ஏன்னா டாஸ்கில் போய் பேசினாரா மாட்டிப்பார். ஓகே, அவருக்கு என்னன்னு தெரியல. ஸோ 2-3 பேர் பேசினப்பறம் அவர் அடுத்து பேசிடுறாருல, எப்படியும் அந்த டாஸ்க் விளையாடாம போல இல்லை, அது அவருடைய ஸ்மார்ட்னஸ். அதை கணிச்ச விஜய் பார்வதியும் வந்து பாராட்டி ஆகணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் பிக்கல் விக்ரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஒரு ஷைன் ஆவாங்கிறது ஒரு தெரியுது. அப்புறம் துஷாருக்கு, நீ வந்து வெறும் பார்வதியால் மட்டும் பாதிக்கப்படல. ஏன்னா துஷார் பார்வதி சொன்னான், அவன் என்ன சோதனை எலி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, உன்னை சோதனை எலி மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்கன்ட்டார். அதுக்கு மெயின் வந்து அரோரா தான். ஸோ இந்த ஒரு இன்புட் கொடுத்துருக்காரு, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வைல்டு கார்டு வந்தால் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த கேமோடைய டைமென்ஷன் மாறுங்கிறது மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.